கல்கத்தா காளி கோயில் என்பது பொதுவாக காளிகாட் காளி கோயிலை காளிகாட் காளி டெம்பிள் குறிக்கிறது.
नारायणी नमोऽस्तु ते।
இது இந்தியாவின் மேற்கு வங்க மாநில தலைநகரான கொல்கத்தாவில் உள்ள மிகவும் பழமையான மற்றும் புகழ்பெற்ற இந்து கோயிலாகும். கல்கத்தா காளி கோயில் பற்றிய முக்கிய வரலாற்று தகவல்கள் இங்கே.
काली काली महाकाली कालिके पापनाशिनी धर्मकामप्रदे देवी नारायणी नमोऽस्तु ते।
சக்தி பீடம். இக்கோயில் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. தட்சனின் யாகத்தில் அன்னை சதி தேவி விழுந்தபோது சிவபெருமான் அவளது உடலைச் சுமந்து தாண்டவம் ஆடிய போது சதி தேவியின் உடலின் பாகங்கள் பூமியில் விழுந்த இடங்கள் சக்தி பீடங்கள் எனப்படுகின்றன. இந்த காளிகாட் தலத்தில் அன்னை சதி தேவியின் வலது காலின் கட்டை விரல் விழுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த காளிகாட் என்ற பெயரிலிருந்தே கொல்கத்தா, கல்கத்தா என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது.
काली काली महाकाली कालिके पापनाशिनी धर्मकामप्रदे देवी नारायणी नमोऽस्तु।
கோயிலின் தோற்றம். காளிகாட் காளி கோயிலின் மூலத் தோற்றம் மிகவும் பழமையானது. சுமார் 15ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டுக்குரிய இலக்கியப் படைப்புகளிலும் மன்சார் பாசன், கவி கங்கன் சண்டி இக்கோயில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்ப காலத்தில் இது ஒரு சிறிய குடிசை போன்ற அமைப்பில் இருந்திருக்கலாம். மன்னர் மானசிங் என்பவர் 16ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஒரு சிறிய கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. தற்போதைய கோயில் அமைப்பு. தற்போது நாம் காணும் கோயிலின் கட்டிடம் சுமார் 200 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோயிலானது 1809ஆம் ஆண்டு பரேஷாவில் உள்ள சபர்ணா ராய் சௌத்ரி, சபர்ணா ரோய் சௌத்ரி குடும்பத்தின் ஆதரவுடன் கட்டி முடிக்கப்பட்டது. சந்தோஷ் ராய் சௌத்ரி என்பவர் 1798 இல் இந்த கட்டுமானத்தை தொடங்கினார். புவியியல் அமைப்பு. இந்த கோயில் ஆதிகங்கை, ஹூக்ளி நதியின் பழைய தடம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. காட், ஹாட் என்பது ஆற்றின் படித்துறையை குறிக்கும். காளிகாட் என்பது காளி தேவிக்குரிய படித்துறை என்று பொருள்படும். முற்காலத்தில் இந்த நதி கோயிலின் அருகில் ஓடியது. காலப்போக்கில் நதியின் போக்கு விலகிச் செல்ல தற்போது ஆதிகங்கை எனும் சிறிய கால்வாயின் ஓரத்தில் உள்ளது. அன்னை காளி தேவியின் விக்கிரகம். இங்குள்ள காளி தேவியின் விக்கிரகம் மற்ற வங்காள காளி விக்கிரகங்களைப் போல் இல்லாமல் தனித்துவமான அமைப்பைக் கொண்டது. தற்போதைய மூலவர் விக்கிரகமானது பிரம்மானந்த கிரி மற்றும் ஆத்மாராம் கிரி ஆகிய இரண்டு மகான்களால் தொடுகல்லில் செதுக்கப்பட்டது என்று நம்பப்படுகிறது. மூன்று பெரிய கண்கள், தங்கத்தால் ஆன நீண்ட நாக்கு மற்றும் நான்கு கைகளைக் கொண்டு அன்னை காட்சி தருகிறாள். இரண்டு கைகளில் வாளும் அசுரனின் வெட்டப்பட்ட தலையும் உள்ளன. மற்ற இரு கைகள் அபய முத்திரை மற்றும் வரத முத்திரையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றன. உங்களுக்கு இந்த